லாஹிரி மகாசயர் மூலமாக இல்லறத்தில் இருந்தும் ஒரு மனிதன் சுலபமாக துறவரம் அடைய முடியும். துறவுங்கிறது அந்த உள்துறவு ஏற்படும், இறைநிலை அடைய முடியுங்கிறதுக்கு அது மாதிரியே ஒரு பிறப்பு பிறந்து ஒரு இல்லறவாசியாக வாழ்ந்து பிரம்ம ஞானியாக சமாதியானவர் லாஹிரி மகாசயர். அவருக்கு ஏகப்பட்ட சீடர்கள். அவங்களும் பாரதம் அகிலம் முழுக்க கிரியாவை பரப்பினாங்க. இப்படி இந்த கிரியா யோகத்துல ஒரு மனிதன் இறைநிலை அடையிறது சுலபமாக இருந்தாலும், இங்கு இறைவன் தான் வேணும், இறைவனை தேடி தான் நான் போகிறேன், இறைவன் அடையிறது தான் என் வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிறவர்கள் சில பேர். மிச்சவங்கெல்லாம் தனக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அதை அடையிறது தான் அவங்களுக்கு முழு முதல் குறிக்கோளாக இருக்கும். பெருசாக இறைவன் சம்பந்தமான அதிகம் விழிப்போ, இறைவன் அடையணும் அப்படிங்கிற அந்த கான்ஷியஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க அதெல்லாம் ஒவ்வொரு ஆசைகளும் அடையும் பொழுது அதில் ஏற்படும் சுகத்தையும் அதன் மூலமாக வந்த துக்கத்தையும் சரியா பகுத்தறிஞ்சு பார்த்துட்டாங்க அப்படின்னா அதில் ஏற்பட்ட சுகங்கள் குறைவு, துன்பங்கள் ஜாஸ்தியாக இருந்ததுங்கிறது அவங்களுக்கா அது புரிதலாக ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்படி ஏற்பட்டதுக்கு அப்புறம் அவங்க லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ணலாம். இல்லை, உலக வாழ்க்கை அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பகுத்தறிஞ்சு பார்க்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் அந்த உலக வாழ்க்கை எனக்கு சந்தோஷமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதில் இருந்துட்டு போயிடலாம்.